ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க.
நான் எவ்வளவு கேவலமா தோத்தாலும் மீசைய முறுக்கிட்டே தோப்பண்டா.
ஹலோ,
நான் பிரசாந்த் ஒருத்தன் வந்து நம்ம அண்ணியோடைய கை பிடிச்சிட்டான். அவன் பக்கத்துல உட்காந்துருக்கான். என்னன்னு வந்து கேளுண்ணா.
அந்த பையனை அங்கேயே பிடிச்சி வை, நான் வந்து பாத்துக்கிறேன். யாரா அவன்? எங்க அவன்? எங்க அவன்?
அண்ணா உள்ளதானா இருக்கான்.
வா வா வா, சீக்கிரமா வா, சீக்கிரமா. நீ ஏடா திவ்யாவோட கை பிடிச்ச?
அண்ணா சாரிண்ணா.
ஆமா, அவன் என் மேல கை வச்சான். அதுக்கு இப்ப என்ன? உன்னுடைய ரவுடி சத்தை உங்க வீட்டுல வச்சுக்கணும். தேவையில்லாம எங்க ஃப்ரெண்ட்ஸ் தொடுற வேலை வச்சுக்காத பிரசாந்த்.
திவ்யா, என்ன நீ இப்படி சொல்ற? உன் மேல கை வச்சவங்கள நான் சும்மா விட்டுருவேனா? நான் யாருன்னு தெரிஞ்ச போயும் உங்க மேல கை வைக்கிறானா அவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான். ஆனா ஒண்ணு, உன் மேல கை வைக்கிறவங்களுடைய கையை நான் உடைச்சிருவேன். முதல்ல இந்த மாஸ்டர், டேய், இன்னொரு டைம் எவனாவது கை வச்சானா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. எங்க இருந்து நீ கிளம்பு. And one more thing Divya, நீ எனக்கு மட்டும்தான். I love you.
சீ, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீ எந்திரிமா.
திவ்யா, நான் உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்னு உனக்கு தெரியும். இருந்தாலும் நீ பண்றது தப்பு. அண்டே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ திவ்யா மேல கை வச்சிருப்ப.
ப்ரோ, திவ்யா உங்களை லவ்வே பண்ணல ப்ரோ. நீ ஏன் ப்ரோ திவ்யா மேல அக்கறை காமிக்கிற? நான் வைப்பேன் ப்ரோ கைய.
என்னடா சொன்ன? திவ்யா மேல நீ கை வைப்பியா? இங்க இருக்கிறவங்க நல்லா கேட்டுக்கோங்க. அண்ட் திவ்யா, நீயும் நல்லா கேட்டுக்கோ. நான் இருக்க போய் உன் மேல எவனாவது கை வச்சனா அவ கையை மட்டும் இல்ல. அண்ட் மாஸ்டரே, இனிமேல் நீ பார்க்க போற. நீ உள்ள போ, நீ உள்ள போயிரு. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. திவ்யா மேல கை வைக்கிறவங்கள விட மாட்டேன். டேய், அடிடா அவனை. சும்மா அடிக்காதீங்க, அவனுக்கு மரண தண்டனை கொடுங்க. திவ்யா அண்ட் இங்க இருக்கிறவங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பாத்துக்கோங்க. எவனாவது திவ்யா மேல கை வைக்கிறதோ இல்ல அவங்கள எட்டி பாக்குறதோ எனக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
பிரசாந்த், எனக்கு நீ சுத்தமா பிடிக்கல. நீ பண்றது ரொம்ப தப்பு.
இப்ப நீ என் கூட காஃபி குடிக்க வரியா இல்லையா?
வர முடியாது.
பிரியா, நீ வரியாடி?
வரமாமா.
வண்டியில ஏறு.
திவ்யா, அந்த பிரசாந்த் அலை விடாத. அவன் அளவுக்கு அதிகமா லவ் பண்றான்.
எனக்கு தெரியும் அக்கா, பட் பிரசாந்த் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவன் பண்ற சேட்டை, அவன் பண்ற ரவுடிசம் தான் எனக்கு பிடிக்கல.
Hi sir, my name Bharath. நான் தான் இங்கே புது ஸ்டூடெண்ட்.
ஸ்டூடெண்ட், உன்னுடைய புது ஃப்ரெண்டை நீங்க பார்த்து போங்க.
Hi beauty, what is your name? நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
நீங்க என்கிட்ட பேசாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து.
What
romance ஆடா பண்றீங்க? ரொமான்ஸ் இர்றா, இப்பவே என் தலைவனுக்கு கால் பண்றேன். அப்பதான்டா உனக்கு தெரியும் நாங்க யாருன்னு.
செம்ம என்ஜாய்மெண்ட். உனக்கு வேற ஏதாவது வேணுமா?
ஒரு பிச்சா, ஒரு பர்கர், அப்புறம் ரெண்டு
அமைதி. ஹலோ
அண்ணா, ஒருத்தன் நம்ம அண்ணி கூட ரொமான்ஸ் பண்றானா, சீக்கிரமா வாங்க, என்ன புடிச்சு வச்சிருக்கேன்.
அவனை புடிச்சு வைடா, இதோ 2 நிமிஷத்துல நான் வரேன்.
பிரசாந்த் என்ன ஆச்சு? என்னைய கூட்டிட்டு போ.
நீ உன்னோட வீட்டுக்கு போயிரு, நான் உன்னை அப்புறமா வந்து பாக்குறேன். யாரவன் யாரவன்? உள்ள வந்து காமி. வா வா, உள்ள வா, உள்ள வா. டே மாஸ்டரே, யாரவன்? திவ்யா யாரவன்? எங்க உன்னை தொட்டவன் எங்க?
நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, அவன் ஜஸ்ட் ஃப்ரெண்ட். எனக்கு புதுசா ஸ்கூலுக்கு வந்தா அதனால என் கூட ஃப்ரெண்டான அவ்வளோதான்.
அவ யாரா இருந்தாலும் சரி, இன்னொரு டைம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லு திவ்யா. அண்ட் ஒன்ன புடிச்சு வைக்க சொன்னல.
நான் சாரி, நான் தெரியாம உங்களுக்கு கால் பண்ணும்போது அவன் தப்பிச்சு ஓடிட்டானா. நெக்ஸ்ட் டைம் நான் பிடிச்சிச்சு உனக்கு கால் பண்றேன்னா ப்ராமிஸ்.
நீ வெளிய வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அவ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவ வந்தா உடனே நீ எனக்கு கால் பண்ற.
நான் கன்ஃபார்ம், நான் உடனே பண்ணிடுறேண்ணா.
ஹலோ,
நானும் அவன் வந்துட்டான், நான் வந்துட்டான், சீக்கிரமா வாண்ணா, முன்னாடி தான் நான் நிற்கிறான்.
அந்த நாயை புடிச்சு வை, நான் உடனே வந்துடுறேன். அம்மா, நான் அப்புறமா வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்ட. புடிச்சு வை சீக்கிரமா, சீக்கிரமா உள்ள வந்து காமி. நான் அணி பக்கத்துல தானே உட்காந்துருக்கான். யாரா அவன்? நீயோடா?
ப்ரோ, இப்போ எதுக்கு தேவையில்லாம அடிக்கிறீங்க?
தேவையில்லாம உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ திவ்யா பக்கத்துல உட்காந்துருப்ப. திவ்யாவை டச் பண்ணிட்டேன்.
அவளுக்கே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உனக்கு என்னடா?
தம்பி, வாய் வர்றதுக்கு முன்னாடி நீ நல்லா யோசி, நீ யார்கிட்ட பேசுறேன்னு. இல்ல தேவையில்லாம உன்னோட உயிர் போயிரும்.
அதெல்லாம் நீ பார்த்துக்கோ, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
டேய் சொல்லிக்கிட்டே இருக்க என்னடா?
ஏய் பேட,
தம்பி, வாய்க்கு வர்றதெல்லாம் பேசிட்டு இருக்காத. நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்க. நான் யாருன்னு தெரிஞ்சா இதே இடத்துல நீ பாத்ரூம் கூட போக ரெடியா இருப்ப பாத்துக்கோ.
நீ மூடிட்டிரே, நான் திவ்யா கிட்ட பேசிக்கிறேன். திவ்யா யார் இவன் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறான்?
விடு பரத், நீ அதெல்லாம் யோசிக்காத. இவன் பேர் பிரசாந்த். இவன் என்ன ஒன் சைடா லவ் பண்றான். நானும் இவனை லவ் பண்ணணும்னு இவன் நினைக்கிறான், பட் நான் பண்ணல. இவன் அப்பா இந்த பீக்குக்கே பெரிய டான், அதனால இவனை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க.
திவ்யா, நீ எனக்கு மட்டும்தான், வேற ஏதாவது பண்ணீங்க வேற மாதிரி நடந்துரும்.
இவனை விடு திவ்யா, வா நம்ம வெளியே போகலாம்.
திவ்யா, நீ பண்றது தவறு. ஆல்ரெடி உனக்கு தெரியும் நான் உனக்காக எத்தனை பேரை சாவடிச்சிருக்கேன். இவனை சாவடிக்க எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. திவ்யா, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் திவ்யா.
நீங்க ஃபர்ஸ்ட் எங்க மேல சந்தேகப்படாதீங்க, அதுவே நல்லது எங்களுக்கு.
திவ்யா, நான் சந்தேகப்படல, அக்கறை தான். ஆமா, ஃபர்ஸ்ட் என் பைக்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஏன் பொண்டாட்டி என் பைக்ல நீ கூட்டிட்டு போற பரத்?
தலைவா விடு தலைவா, வா தலைவா, நம்ம ஜீப்பில் போலாம், ஃபாலோ பண்ணலாம் அவங்கள, என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
நல்ல ஐடியா தான் சொல்கிறேன். அவங்க அங்கே இருக்காங்க, பட் போலீஸு இந்த நேரத்தில் அந்த பரத்தை அடிக்க முடியாது. அடித்தா நான் போலீஸில் நான் மாட்டிப்பேன். வண்டி கொஞ்சம் முன்னாடி போய் நிப்பாட்டு. பரத், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, திவ்யா மேலே உன்னோட ஒரு விரல் கூட பட்டா உன்னுடைய கழுத்தை வெட்டிடுவேன். டேய் வண்டி ஏறுடா.
சாரி பரத், எவ்வளோலாம் என்னால, பட் அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. அவன் ஒரு லூசு பையன், அவ்வளோதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா?
Thank you Bharat.
Prashanth வந்து சாப்பிட்டு போடா.
அம்மா, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. அண்ட் ப்ளீஸ் என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பிரசாந்த் என்னப்பா ஆச்சு உனக்கு? வந்து சாப்பிட்டுக்கோ கண்ணா, கொஞ்சோண்டு சாப்பிடுறா போதும்டா.
அம்மா, நான் தான் சொல்கிறேன்ல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு சாப்பாடு வேணாம். எனக்கு இப்போ எதுவுமே பிடிக்கல, என்னை தனியாக விடுங்க.
என்னங்க நீ ஏதாவது போய் கேளுங்க, அவ மனசு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க போங்க.
ஓகேடி ஓகேடி, நீ சொல்லிட்டல. இப்ப பாரு என் பையனை எப்படி கூட்டிட்டு வரேன். என் பொண்டாட்டி நீ சொன்னது நான் செய்ய மாட்டேன்னா என்ன? பிரசாந்த், பிரசாந்த், என்ன பாச்சு உனக்கு?
அப்பா, எனக்கு ஒன்றும் ஆகலப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
டேய், உன்னோட வயசெல்லாம் நான் கடந்து வந்தவன். உன்னை பற்றி ஒன்னும் தெரியாமல இல்ல, நான் உனக்கு அப்பன், மறந்துடாத.
அப்பா முடியலப்பா, ஒருத்தர் ரொம்பவே டார்ச்சர் பண்றான், என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல பா. சாவடிச்சிரும்பா அவனை.
அவ்வளவுதானே மேட்ரு, don't worry. போய் பெட்ல பாரு, ரூம்குள்ள இருக்கிற பெட்டை பாரு, உனக்கு சர்ப்ரைஸ் இருக்கு.
அப்பா என்னப்பா இது? வாவ், தேங்க்யூப்பா. இனிமேல் அந்த பரத்தை நான் முடிச்சிடுறேன்ப்பா. கேஸை நீங்க பார்த்துக்கோங்க.
அடப்படா, கேஸாவது கேஸ், போலீஸ் நம்ம சைடு எட்டி கூட பார்க்காது. நீ வேற பயப்படாம இரு, நான் இருக்கேன் உனக்கு பின்னாடி.
அப்பா I love யூப்பா, ரொம்ப நன்றிப்பா. டேய் இங்க வாடா, என் கையில் பார்த்துக்கோ கன்னு. இதே மாதிரி உனக்கு நீரே எதுவுமே பேசுற, எதுவுமே கேட்காத. முதல்ல பைக்ல உனக்கு ஒரு தனி கன்னு இருக்கும், அதை எடு.
அண்ணா ஓகேண்ணா, ஆனா நான் ஒன்றும் கேட்கலையே, நான் ஒண்ணுமே பேசலையே. அப்புறம்
உனக்கு கேட்கல? ஓ இல்லை, நீ கேட்பியோன்னு நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன். சரி அதெல்லாம் விடு. இன்னைக்கு பரத்தை முடிக்கணும். பரத்துடைய லாஸ்ட் டே. வா, இன்னைக்கு பக்கா பிளானோட வந்திருக்கேன். பரத்தை முடிக்காம விட மாட்டேன்.
பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போங்க. மாஸ்டர், நீ அப்படியே ஓடி போயிரு, இல்லை வேற மாதிரி நடந்துரும். சொல்லிட்டே இருக்கல, எந்திரிச்சு போங்க. இன்னைக்கு லீவ். திவ்யா, நான் இந்த முடிவு ரொம்ப யோசிச்சு எடுத்திருக்கேன். நான் உன்னை காதலிக்கிறேன், பட் நீ என்னை விரும்பல. அதனால் உன்னுடைய சந்தோஷம் தான் எனக்கு சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருங்க. நான் இனிமேல் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
பிரசாந்த், நீ ஆடாது. இது உனக்கு கனவில் இல்ல?
இல்ல திவ்யா, இது நிஜம். நீ சந்தோஷமா இரு. ப்ரோ, நீ என் பைக்கை கூட எடுத்துக்கோ ப்ரோ. ரெண்டு பேருமே சந்தோஷமா இருங்க. Bye Divya, take care Divya. அவ்வளோ ஈஸியா விட மாட்டேன் திவ்யா. டேய் வண்டி எடு, சீக்கிரமா ஃபாலோ பண்ணு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. வா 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 வா, ஒளிஞ்சு வா ஒளிஞ்சு வா ஒளிஞ்சு வா. நம்ம இருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியக்கூடாது. கரெக்டாக ரெடி ஆயிரு. நான் 1 2 3 சொன்ன உடனே முடிச்சிரு. கரெக்டாக ஏம் எடுத்துக்கோ. ஹெட் ஷாட் அடிக்கணும், ஏம் எடுத்துக்கோ. 1 2 3. உங்களுக்கு பார்ட் 2 வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க.